சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. பிரபல நடிகர் விஜய்க்காக விஜயகாந்த் செய்த அந்த விஷயம் யாரும் அறிந்திடாத சம்பவத்தை பகிர்ந்த பிரபலம். அதாவது சமீபத்திய நேர்காணல் ஒன்றில் பேசிய நடிகர் சதீஷ், விஜயகாந்த் தனக்கு ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்பை குறித்து நடிகர் விஜய் தன்னிடம் கூறியதாக நடிகர் சதீஷ் பகிர்ந்த விஷயம் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தமிழ் சினிமாவில் ஆரம்ப காலகட்டத்தில் பல கஷ்டங்களை அனுபவித்ததாக விஜய் அவர்கள் தெரிவித்திருந்தார். அதை நாமும் பார்த்திருப்போம். அதிலிருந்து சாதித்த விஜய் அவர்கள் அதற்கு உறுதுணையாக இருந்துள்ளார் விஜயகாந்த் அவர்கள். அதாவது தமிழ் சினிமாவில் மக்களால் மிகவும் நேசிக்கப்பட்ட நடிகர் என்றால் அது நடிகர் விஜயகாந்த் அவர்கள்தான். மக்கள் மட்டுமின்றி மக சக நடிகர்களும் அவரை நேசித்தார்கள். அவர் மீது மிகுந்த நம்பிக்கையும் அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ரஜினிகாந்த், கமலஹாசன் உடன் சம்மதம் தெரிவித்து அவர் எந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பிதழ் கொடுத்தாலும் உடனடியாக வரக்கூடிய வரைக்கும் அவர் மீது மரியாதையும் வைத்திருந்தார்கள். சினிமாவில் இருந்த பல கட்டமைப்புகளை உடைத்து நிறம் தேவையில்லை, திறமையே போதுமானது என்பதை தனது நடிப்பின் மூலம் நிரூபித்து காட்டிய நடிகர். நடிகர் நடிகைகள் முதல் டெக்னீசியன் வரை அனைவரையும் சமநிலையில் மதிக்கக்கூடியவர் தான் விஜயகாந்த் அவர்கள். பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்து லட்சக்கணக்கான ரசிகர்களை சம்பாதித்த நடிகர் விஜயகாந்த் அரசியல் களத்திலும் தவிர்க்க முடியாத ஆளுமையாக களமிறங்கி பல வெற்றிகளையும் பெற்றார். சில ஆண்டுகளாகவே உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த விஜயகாந்த் அவர்கள் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலையில் உடல்நலக்குறைவின் காரணமாக காலமானார். பொதுமக்கள் முதல் திரை பிரபலங்கள் வரை அரசியல் தலைவர்கள் வெள்ளமென திரண்டு விஜயகாந்தின் இறுதி அஞ்சலிக்கு வருகை தந்தனர். இந்த நிலையில்தான் சமீபத்தில் நேர்காணல் ஒன்றில் பேசிய நடிகர் சதீஷ், விஜயகாந்த் தனக்கு ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்பை குறித்து நடிகர் விஜய் தன்னிடம் கூறியதாக சதீஷ் அவர்கள் பகிர்ந்த விஷயம் ஒன்று தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாவில் நான் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். செந்தூர் பாண்டி ஷூட்டிங் சமயத்தில் நடந்த விஷயங்களை தன்னிடம் விஜய் கூறியுள்ளார் என்றும் பேசிய சதீஷ் அவர்கள், அந்த காலகட்டத்தில் விஜயகாந்த் மிகப்பெரிய ஹீரோ. அப்போது விஜய் சார் ஆரம்பகட்ட நடிகர். படத்தின் ஷூட்டிங்கின் போது விஜயகாந்தை பார்க்க மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவார்களாம். அப்பொழுது விஜயகாந்தே விஜயை கூப்பிடுவாராம். இங்க வா, அவங்களுக்கு கையை காட்டு என்று விஜயிடம் சொல்லுவாராம். உனக்கும் அது வந்து சேரணும், உனக்கும் சேர்த்துதான் கை காட்டுறாங்க என்பதை போல அவரை அழைத்து கை காட்ட சொல்வாராம் என்று விஜய் கூறியதாக சதீஷ் அவர்கள் தெரிவித்தார். அது மட்டுமல்ல, அவரை வச்சு எங்கள் அப்பா செந்தூரபாண்டி படம் பண்ணினார். அதில் அவருக்கு தம்பியாக நான் பண்ணேன். அவர் மூலமாக தான் நான் ரசிகர்களுக்கு அறிமுகமானேன் என்றும் விஜய் அவர்கள் பேட்டி ஒன்றில் கூறியதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் விஜய் அவர்கள் செய்த மிகப்பெரிய துரோகம் அவர் அரசியலில் நலிவடைந்த பொழுது விஜய் அவர்கள் ஆதரவு கொடுக்காதது தான்.